இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே வித்தியாசமான முறையில் நல்ல காரசாரமான மணக்க மணக்க சுவையான மிளகு குழம்பு எப்படி செய்யலாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூடான சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது நாவிற்கு நல்ல சுவையாகவும் இருக்கும், தொண்டைக்கு நல்ல இதமாகவும் இருக்கும். சளி இருமல் இருந்தாலும் சரியாகிடும். அவ்வளோ சுவையான மிளகு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், மூணு வரமிளகா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடுகு வந்து நல்லா வெடிச்சு வரணும். மற்ற பொருட்கள் எல்லாமே வந்து பொன்னிறமாக சிவந்து நல்லா வாசனை வரணும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு வறுக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ எல்லாம் பொரிஞ்சு வரும்பொழுது இந்த இடத்துல ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக சின்ன கட்டி பெருங்காயம் ரெண்டு இந்த சைஸில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஒரு சொட்டு போல் எண்ணெய் சேர்த்திங்கன்னா அந்த பெருங்காயம் வந்து நல்லா ஈஸியாக வந்து பொரிஞ்சு வரும். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெருங்காய பொடி கூட குழம்பு கொதிக்கும் போது சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சேர்த்து செய்தீங்கன்னா அந்த வாசனை நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இதையும் இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இன்னொரு பவுலில் ஒரு டீஸ்பூன் கசகசா, கூடவே இருபது முந்திரி பருப்பு. முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பயன்படுத்திக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. தேங்காய் பயன்படுத்துகிறீங்கன்னா கசகசா கூட தேங்காவையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்து வரும்பொழுது கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பத்து போல் சின்ன வெங்காயம் கொஞ்சம் முழுசு முழுசாக சேர்த்துக்கிறேன், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக தான். அடுத்ததான் தோல் உரிச்ச இருபது பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். அந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக சிவந்து வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்குள்ளே ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சிருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்க கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மிக்சி ஜாரில் ஊற வச்சிருக்க கசகசா முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அந்த தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி வச்சிருங்க. இடையில இடையில எடுத்து கலந்து விட்டுக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த தக்காளி நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு.
ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மிளகாய் பொடி காரம் குறைவாக தான் இருக்கும். காரம் அதிகமாக இருக்குன்னா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சப்பழ சைஸில் இருக்கக்கூடிய புளியை ஊற வச்சு தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு எடுத்திருக்கேன். அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு லிட்டர் போல் தண்ணி சேர்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது மறுபடியும் மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த புளியோடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம கசகசா முந்திரி பருப்புலாம் அரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த விழுதியும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம அந்த பவுடர் சேர்த்த உடனே குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக மாறி வரும். அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதை மறுபடியும் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அந்த ஓரங்களை நல்லா எண்ணெய் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்க விடணும். அவ்வளோதான், நல்லா மணக்க மணக்க சுவையான மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பட்டுன்னு காரம் உங்களுக்கு ஏறாது. ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். தொண்டையில் இறங்கும் போது ஒரு சின்ன காரம் தெரியும், ரொம்ப அருமையாக இருக்கும். சளி இருமல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா பட்டுன்னு சரியாயிடும். ரெண்டு வேளைக்கு வச்சு தாராளமாக சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.